Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என எல்லாமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக நமது rasi palan அனலைஸ் பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான rasi palangalai நீங்கள் பார்க்கறதுக்கு விரும்பினா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் தாராளமாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. இன்றைய தினம் முதல் நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இப்படி இரண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய அருள் எப்பொழுதுமே உங்கள் கூடவே இருக்கும். ஸோ சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெறுவதற்கு ஒரு உறுதுணையாக அமையும் நண்பர்களே. ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஒன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. சங்கடஹர சதுர்த்தி தினம் என்பதால் இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த ஒன்றுங்க. விநாயகர் வழிபாடும் செய்யலாம். மேலும் முருகன் வழிபாடும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஐந்து கூடிய சுக்கிர பகவான் உள்ளாருங்க. சனி பகவான் வீட்டுல சுக்கிர பகவான் இருக்கிறார். இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு நீங்கள் மகிழ்ச்சியில் பெறக்கூடிய வகையில் அதிகமான ஆதாயங்கள் நிறைந்த ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாடு தொடர்புடைய அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே வெளிநாடு தொடர்பான வியாபாரம், கல்வி போன்ற அனைத்து முயற்சிகளும் இன்றைய தினம் மிக சிறப்பாக உங்களுக்கு ஈடேறக்கூடிய யோகம் இருக்கு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த காத்திருந்த சில காரியம் ஒன்று இன்றைய தினம் நடைபெறுவதனால கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதி பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு கல்வியில அதிகமான அக்கறை ஏற்படுங்க. கல்வியில மாணவர்களுக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் வந்தால் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு. கற்றல் திறன் இன்றைய தினம் உங்களுக்கு அதிக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை திறன் உங்களது கல்வி சம்பந்தமாக முயற்சிகள் காரணமாக கண்டிப்பாக உயரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் காஸ்ட்லியான சில பொருட்களை வந்து வாங்கியே தீரணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடிய நாளாக கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுடைய உழைப்பு வந்து சரியான திசையில கடினமாக நல்ல ஒரு நிச்சயமான பரிபூர்ணமாக உழைப்பு நீங்க போட்டீங்க அப்படின்னா அதற்கான நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. உழைப்பதற்கேற்ப நல்ல ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே மற்றவர்கள் யாருமே உங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ண முடியாது. எனவே அதற்காக நீங்கள் உங்களது உழைப்பை சிறப்பாக மேம்படுத்திக் கொண்டு நீங்கள் இன்றைய தினம் முழுமையான உழைப்பை இன்றைய தினம் நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் மனக்கட்டுப்பாடு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா உங்க மனசுல வந்து தேவையில்லாத சில சிந்தனைகள் வந்து உங்கள் விலை மதிப்பற்ற நேரத்தை வந்து வீணாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாம். பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை இன்றைய தினம் முயற்சி செய்யுங்க. உங்களது அலுவலக பணிகளில் பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாம் இன்னைக்கு கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு ஒரு அற்புத நாள். மேலும் அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் உங்கள் வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான முயற்சிகள்ல வெற்றிகள் பெறும். இந்த தினம் மகிழ்ச்சியான சக்திமிக்க காதல் மனநிலையில நீங்க இருப்பீங்க. நகைச்சுவையான உங்களது இயல்பு காரணமாக உங்களை சுற்றியுள்ளவர்கள் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. அது நீங்கள் எங்க போனாலும் நீங்கள் ஒரு சூழ்நிலையை கலகலப்பாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான கா காலகட்டமாக உங்களது நகைச்சுவை உணர்வு கொண்டு வந்து தரக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் வியாபாரத்தில் சின்ன சின்ன இழப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நிச்சயமாக தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்து உழைப்பை போடுங்கள். கண்டிப்பாக மன கட்டுப்பாட்டுடன் உழைங்க. உங்களுக்கு சிறப்பான நல்ல நிலைமைகள் காத்திருக்குங்க. சின்ன சின்னதாக புதிய பிரச்சனைகள் இன்றைய தினம் தோன்றி கொஞ்சம் ப்ரெஷரை ஏற்படுத்தினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஆதரவுகள், உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய சேவிங்ஸ் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இன்றைய தினம் நாள் முழுக்க இருக்கக்கூடிய வகையில் உங்களுடைய சேவிங்ஸ் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இது தவிர இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு நாளாகவே இருக்குங்க. இருந்தாலும் உங்க காதலர்கிட்ட நீங்க இங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறது உங்க மனக்கவர்ந்த காதலரை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திவிடும் என்பதால் காதல் வாழ்க்கையில் மட்டும் அந்த பிரிவு கொஞ்சம் இன்னைக்கு வருத்தத்தை தரும். மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு மிக மிக அற்புத நாள் இன்றைய தினம்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் யூஸ் பண்ணுங்கள். இரண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்பர் த்ரீ இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பார்த்த சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகலாம். அதனால் நீங்கள் டென்ஷன் ஆக தேவையில்லை. திடீர்னு சில பயணங்கள் ஏற்படுங்க. அதன் மூலமாக கொஞ்சம் சோர்வு உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நாசுக்காக நேரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தபடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இதன் மூலமாக விவேகமாக செயல்படுவதன் மூலமாக சுபகாரியங்கள் கைகூடுங்க. வித்தியாசமான அப்ரோச் இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏற்படுத்துவீங்க. அதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு புகழ் நிறைந்த மகிழ்ச்சியான நாளுங்க. இன்றைய தினம் உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலையெல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதனால புத்துணர்வோடு சுறுசுறுப்போடு இருப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு இன்றைய தினம் சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.